அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு துத்தி இலை கீரை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. நீங்கள் பார்க்கறது துத்தி இலை கீரை. இந்த கீரையில் மிகச்சிறந்த மருத்துவ குணம் நிறைந்துள்ளதுங்க. உள்மூலம், வெளிமூலம், இரத்த மூலம் ஆகிய மூலங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த மருத்துவ நிவாரணினா அது துத்தி இலை மட்டும்தாங்க. நம்ம துத்தி இலை கீரையில் பருப்பு சாத பொடி தயார் பண்ணியிருக்கோங்க. நம்ம இந்த பருப்பு சாத பொடியை தொடர்ச்சியாக நம்ம நாற்பத்தெட்டு நாட்கள் சாப்பிடும்போது உள்மூலம், வெளிமூலம், இரத்த மூல பிரச்சனைகள் சுத்தமாக சரியாகிவிடுங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் பதினஞ்சு நாட்களிலே உங்களுக்கு ரத்தப்போக்கு இருந்தாலும் சரியாயிடும், வலிகள் சுத்தமாக குறைஞ்சிடுங்க. ஒரு மூலத்திற்கு ஒரு மிகச்சிறந்த நிவாரணின்னா அது வந்து துத்தி இலை மட்டும்தாங்க. நீங்கள் டாக்டர்கிட்ட போய் சொல்கிறதுக்கு யோசிப்பீங்க, எனக்கு வந்து மூலம் இருக்குது அப்படின்னீங்கன்னா அவங்க ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லுவாங்க. வேண்டாங்க, இந்த கீரையில் அவ்வளோ மருத்துவ குணம் நிறைந்து உள்ளதுங்க. இந்த கீரையை நீங்கள் பொடியாக எடுத்துன்னு போயிட்டு ஒன்று தோசையில் போட்டு சாப்பிட்லாம், இல்லை தோசைக்கு நம்ம தொட்டுக்கிறதுக்கு நெய்யோ இல்லை நல்லெண்ணெயோ பயன்படுத்தி நம்ம தொட்டுக்கலாங்க. இல்லையா சாதத்தில் ஒரு ஸ்பூன் போட்டு அதில் நெய் இல்லை நல்லெண்ணெயை பயன்படுத்தி பிசைஞ்சு நம்ம சாப்பிட்டுக்கலாங்க. இந்த மூலத்துக்கு சிறந்த மருந்துன்னா அது வந்து துத்தி இலை கீரை மட்டும்தாங்க. இது போன்று பயனுள்ள வீடியோக்களை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. மூல பிரச்சனை உள்ளவர்கள் தொடர்ந்து இந்த பருப்பு சாதப்பொடி பயன்படுத்தும் போது ஒரு மிகச்சிறந்த நிவாரணம் கிடைக்குதுங்க.